Hi dear friends, welcome to Taste the Difference channel. இன்றைக்கி நான் இந்த பீர்க்கங்காயில் ஒரு பெரிய பீர்க்கங்காய் எடுத்துருக்கேங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நான் இந்த பீர்க்கங்காய் வந்து சதை பகுதியும் தோல் பகுதியும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த தோலையும் நம்ம வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம தோல் துவையலும் செய்ய செஞ்சு காமிப்பேன். கண்டிப்பாக அது நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். இப்போ இந்த சதைப்பகுதி வச்சு நம்ம எப்படி ரைஸ்க்கு ஒரு துவையல் செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த துவையலுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் முழு உளுத்தம் பருப்பு அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு சிகப்பு மிளகாய், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப இது கூடவும் குறைக்கவும் செஞ்சுக்கலாம். இது வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் காரமாக இருக்கும். நம்ம எப்படியும் நல்லெண்ணெய் விட்டு தான் தாளிக்க போகிறோம். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஆறு சிகப்பு மிளகாய், ஒரு பச்சை மிளகாய், ஒரு விரல் சைஸ்க்கு புளி, இதையும் வந்து நான் இந்த பருப்பு கூட சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கிறேன். அப்போ நம்ம பருப்பும் வந்து கோல்டன் கலரில் மாறின பிறகு நான் வந்து வெட்டி வச்சிருந்த பீர்க்கங்காவோட சதைப்பகுதி அது வந்து சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்ட பிறகு நம்ம பீர்க்கங்காய் இது மாதிரி கரண்டி வச்சு நம்ம உடச்சா உடைய வரணும். ஸோ அப்படி வந்துச்சுனாலே நம்ம பீர்க்கங்காய் கரெக்டாக வதக்கி விட்டுருக்கோம்னு அர்த்தம். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா ஆற விட்டுக்கலாம். ஆறின பிறகு நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். மிக்சி ஜாரில் போட்ட பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக தேங்காய் சில்லும் சேர்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் உப்பையும் சேர்த்துட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி பத்தலைனா மட்டும் ஜஸ்ட் தெளித்து விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு முக்கால் பதத்துக்கு அரைச்சி எடுத்தால் போதும். சட்னி மாதிரி நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை வந்து திரும்ப அந்த பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிட்டோம். மாற்றின பிறகு நான் வந்து ஒரு தாளிப்பு வந்து சேர்க்குறேன். என்ன தாளிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, கால் கைப்பிடி கருவேப்பிலை, இது எல்லாமே தாளித்து இது மேலே கொட்டிட வேண்டியதான். அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம ரைஸ்க்கு தேவையான துவையல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் ஒரு பிளேட்டில் இது வச்சுருக்கேன். இதையும் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இப்போ இந்த துவையல் பார்த்திங்கன்னா தோல் துவையலும் நான் அப்போயே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. ஸோ அதையும் நான் பிளேட்டில் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து நான் இப்போ பண்ண துவையலை வந்து வச்சு சாப்பிட்டு காமிக்கிறேன். இது கூட முட்டைகோஸ் பொரியல் சிப்ஸும் கொஞ்சம் வச்சு சேர்த்து சாப்பிட்டு பார்த்தேங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக சூப்பராக காரமும் கரெக்டான காரமாக இருந்தது. உங்களுக்கு காரம் கூடுதலாக வேணும்னா நான் சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் பச்சை மிளகா சேர்த்து போட்டுக்கோங்க. இந்த துவையல் இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye.